ஏகே சாரை பற்றி பல வருடங்களுக்கு முன்னாடி போட்ட ஒரு ட்விட், ஒரு பதிவுலாம் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அதாவது 2015ஆம் ஆண்டில் குஷ்பு அவர்கள், நடிகை குஷ்பு அவர்கள், தலை உனக்கு மட்டும் எங்கிருந்து வருது இந்த கூட்டம், வேதாளம் தீபாவளி பிளாக் பஸ்டர் அப்படின்ற ஒரு பழைய ட்வீட் பதிவை ரசிகர்கள் மீண்டும் பகிர்ந்து அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மெய்யழகன் படத்தின் அது எல்லாம் கடந்த காலம், நாம் கடந்து வந்த பொற்காலம் அப்படின்ற ஒரு வசனத்தையும் வேதாளம் முதல் நாள் கொண்டாட்ட வீடியோவையும் சேர்த்து வைரலாக்கி இருக்காங்க. அஜித் ரசிகர்கள் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் கிட்ட வந்து அஜித்தின் 64வது படம் அடுத்த தீபாவளிக்கு வர வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் வந்து வச்சிருக்காங்க. Because Deepavali release அப்படின்னாலே வந்துட்டு முன்னாடிலாம் தலை படமா, தளபதி படமா, சூப்பர் ஸ்டார் படமா, உலகநாயகன் படமான்ற மாதிரி நிறைய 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 டிபேட்டே வந்து போய்கிட்டு இருக்கும் இல்லையா சோஷியல் மீடியாவில். இப்போ வந்துட்டு தளபதி என்னன்னா அரசியலில் இறங்கிட்டாரு, தலை என்னன்னா ரேசிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு இவங்க ரெண்டு பேருடைய படம் இல்லைன்னு ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட் தான். ஸோ அதனால் இந்த AK64 படம் வந்து அடுத்த தீபாவளிக்கு வரணுன்றது தான் ரசிகர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.